ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற important questions பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், டேஸ் நாகரிகத்தின் சரிவு இந்தியாவில் நகரமயமாதலின் கட்டம் முடிவுக்கு வந்தது. இப்போ எந்த நாகரிகத்தோட சரிவு வந்து இந்தியாவில் நகரமயமாதலோட கட்டம் முடிவுக்கு வர காரணமாக இருந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சிந்துவெளி. சிந்துவெளி நாகரிகத்தோட சரிவு தான் வந்து நகரமயமாதலோட முதல் கட்டம் முடிவுக்கு வர காரணமாக இருந்துச்சு. செகண்ட் கொஸ்டின், டேஸ் வருகையால் வேத காலம் தொடங்கியது. ஆரியர்கள். இந்தியாவில் ஆரியர்கள் வந்த காலத்தை தான் வேத காலம்னு சொல்லுவாங்க. இப்போ ஆரியர்களோட வருகையால் வேத காலம் தொடங்கியது. தேர்ட் கொஸ்டின், ராஜகிரகத்தின் தற்போதைய பெயர் என்ன? இப்போ ராஜகிரகத்தோட சிறப்பு எதுனா இங்கே வந்து பௌத்த மாநாடு நடந்துச்சு. அப்போ பௌத்த மாநாடு நடைபெற்ற இந்த ராஜகிரகத்தோட தற்போதைய பெயர் என்னன்னா ராஜ்கிர். அந்த காலத்தில் ராஜகிரகம் அழைக்கப்பட்டுச்சு, இப்போ வந்து ராஜ்கிர்னு அழைக்கப்படுது. அடுத்து மௌரிய பேரரசோட தலைநகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மௌரியர்களோட தலைநகரம் வந்து பாடலிபுத்திரம். இந்த பாடலிபுத்திரம் வந்து இப்போ பாட்னான்னு அழைக்கப்படுது. அடுத்து சாஞ்சி எங்குள்ளது? சாஞ்சிங்கிற பகுதி வந்து மத்திய பிரதேச மாநிலத்தில் அமைந்திருக்கு. அடுத்து பிந்துசாரரோட இயற்பெயர் என்ன? பிந்துசாரோட இயற்பெயர் வந்து சிம்ஹசேனா. பிந்துசாரரை கிரேக்கர்கள் எவ்வாறு அழைத்தனர்? அமிர்த காதா. இப்போ பிந்துசாரோட இயற்பெயர் என்னன்னா சிம்ஹசேனா. கிரேக்கர்கள் எவ்வாறு அவர் அழைச்சாங்கன்னா அமிர்த காதா. அசோகர் டேஸில் கலிங்கத்தின் மீது போர் தொடு. அசோகர் வந்து எந்த ஆண்டு கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தார்னா கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்று. இப்போ நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், அசோகர் வந்து கலிங்க போருக்கு அப்புறம் தான் வந்து போர் தொடுப்பதையே வந்து கைவிட்டார். கலிங்க போரில் நிறைய உயிர்கள்லாம் வந்து உயிரிழந்ததை பார்த்து வருத்தம் அடைஞ்சு அந்த போரில் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா அசோகர் வந்து போர் தொடுப்பதை கைவிட்டார். இந்த கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தது தான் வந்து கலிங்க போர்னு அப்படி அழைக்கப்படுது. கலிங்க போரில் வெற்றி பெற்றவர் வந்து அசோகர். அடுத்து அசோகர் பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் அப்படின்னு கூறினவர் யாருன்னா ஹெச்ஜி வெல்ஸ். அடுத்து கௌதம புத்தர் எந்த அரச வம்சத்தை சேர்ந்தவர்? கௌதம புத்தர் வந்து சாக்கிய வம்சத்தை சேர்ந்தவர். அடுத்து ஆரியர்களோட முதன்மை பயிர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆரியர்களோட முதன்மை பயிர் வந்து யவா என்னும் பார்லி. பார்லியோட இன்னொரு பெயர் என்ன? யவா. அப்போ ஆப்ஷனில் இப்போ பார்லின்னு கொடுக்காம யவான்னு மட்டும் கொடுத்தாலும் கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக சூஸ் பண்ணணும். ஆரியர்களோட முதன்மை பயிர் வந்து யவா என்னும் பார்லி. அடுத்து சப்த சிந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. சப்த சிந்துன்னு அழைக்கப்படுற பகுதி எதுனா தற்போதைய பஞ்சாப் மாநிலம். அடுத்து வேதகால மக்கள் டேஸின் பயனை அறிந்திருந்தனர். வெள்ளி, இரும்பு, நெகிழி எல்லா ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி இரும்பு. வேதகால மக்கள் வந்து இரும்போட பயனை தான் அறிந்திருந்தாங்க. அடுத்து ரெண்டு செய்தி கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி தவறுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ செய்தி ஒன்று, தொடக்க வேத காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரம் வரை. இப்போ அது தொடக்க வேத காலத்தோட காலகட்டம் வந்து கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரம் வரைன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து செய்தி ரெண்டு, பின்வேத காலத்தோட காலகட்டம் வந்து கிமு ஆயிரத்துலேருந்து அறநூறு வரைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு வாக்கியமுமே வந்து சரிதான். செய்தி ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்து கிராமத்தின் தலைவர் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா கிராமணி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அடுத்து பல கிராமங்களை கொண்ட ஒரு தொகுப்பு எப்படி அழைக்கப்பட்டுச்சுன்னா விஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அடுத்து ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் வந்து எதுனா தற்போதைய பஞ்சாப் மாநிலம். அடுத்து வர்த்தமானர் அப்படிங்கிற வார்த்தையோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வர்த்தமான மகாவீரர்னு சொல்லுவோம்ல, அந்த வர்த்தமானருங்கிற வார்த்தையோட பொருள் என்னன்னா செழிப்பு. அடுத்து சாக்கிய முனி என அழைக்கப்பட்டவர் யாருன்னா புத்தர். இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், கௌதம புத்தர் எந்த அரசு வம்சம்னா சாக்கிய வம்சம். இப்போ சாக்கிய முனின்னு அழைக்கப்பட்டவர் யாருனாலும் கௌதம புத்தர். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பௌத்த மாநாடு அது நடைபெற்ற இடத்தையும் பொருத்தணும். முதல் பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா ராஜகிரகம். இது வந்து தற்போது ராஜ்கிர்னு அழைக்கப்படுது. அடுத்து இரண்டாவது பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா வைஷாலி. அடுத்து மூன்றாவது பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சு? பாடலிபுத்திரம். இந்த பாடலிபுத்திரம் வந்து இப்போ பாட்னான்னு அழைக்கப்படுது. அடுத்து நான்காவது பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா காஷ்மீர். இப்போ நம்மளுக்கு எக்ஸாமில் பாடலிபுத்திரம்க்கு பதிலாக பாட்னான்னு கொடுக்கறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராஜகிரகமுக்கு பதிலாக ராஜ்கிர்னு கொடுக்கறக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு ஊருக்கு ரெண்டு பேர் இருந்தால் அதையும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஆப்ஷனில் மாறி இருந்தால் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது. இப்போ முதல் பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா ராஜ்கீர் அல்லது ராஜகிரகம். இரண்டாவது பௌத்த மாநாடு வைஷாலி. மூன்றாவது பௌத்த மாநாடு பாடலிபுத்திரம் அல்லது பாட்னா. நான்காவது பௌத்த மாநாடு காஷ்மீர். இப்போ ஆன்சர் வந்து நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் டி தான் ரைட் ஆன்சர். அடுத்து மூன்றாம் பௌத்த மாநாட்டை பாடலிபுத்திரத்தில் கூட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மூன்றாம் பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சு? பாடலிபுத்திரம். அந்த பாட் அந்த மாநாட்டை கூட்டியவர் யாருன்னா அசோக். அடுத்து அசோகர் ஆணைகள் வந்து எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. அசோகரோட ஆணைகள் வந்து முப்பத்தி மூணு ஆணைகள். அடுத்து இந்தியாவில் முதல் பேரரசு எதுனா மௌரிய பேரரசு. இந்தியாவில் உருவான முதல் பேரரசு எதுனா மௌரிய பேரரசு. அந்த மௌரிய பேரரசோட தலைநகரம் எதுனா பாட்னா. பாடலிபுத்திரம் என்ற பாட்னா. பழைய பேர் வந்து பாடலிபுத்திரம், இப்போதைய பேர் வந்து பாட்னா. இப்போ டேஸ் நாணயங்களில் மாசாகாஸ் எனப்பட்டன.
எந்த நாணயம்னா செப்பு நாணயம். அடுத்து ஜொராஸ்டியர்களின் கொள்கைகள் டேஸில் பின்பற்றப்பட்டன. ஜொராஸ்டியரோட கொள்கைகள் வந்து எந்த நாட்டில் பின்பற்றப்பட்டுச்சுன்னா பாரசீக நாட்டில் பின்பற்றப்பட்டுச்சு. அடுத்து புத்தர் முதல் சொற்பொழிவை எங்கு நிகழ்த்தினார்? புத்தரோட முதல் சொற்பொழிவு நடந்த இடம் எதுனா மான் பூங்கா. அடுத்து கான்பூஷியஸின் கொள்கை டேஸ் நாட்டில் பின்பற்றப்பட்டது. கான்பூஷியஸோட கொள்கை வந்து சீனா நாட்டில் பின்பற்றப்பட்டுச்சு. இப்போ ஜொராஸ்டியரோட கொள்கைன்னு கேட்டாங்கன்னா பாரசீகம், இதே கான்பூஷியஸோட கொள்கைகள்னு கேட்டாங்கன்னா சீனா. அடுத்து புத்தர் நிகழ்த்திய முதல் சொற்பொழிவு எவ்வாறு அழைக்கப்பட்டுச்சு? எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தர்ம சக்கர பரிவர்த்தனா. புத்தரோட முதற் சொற்பொழிவு வந்து தர்ம சக்கர பரிவர்த்தனா. அடுத்து இரண்டாவது பௌத்த மாநாட்டை கூட்டியவர் யாருன்னா காலசோகா. இந்த இரண்டாவது பௌத்த மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு? வைசாலி. இரண்டாவது பௌத்த மாநாடு நடைபெற்ற இடம் வந்து வைசாலி. அந்த மாநாட்டை கூட்டியவர் யாருன்னா காலசோகா.
ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வரி வரியாக எடுக்கப்பட்ட ஹிஸ்ட்ரி பிடிஎஃப் இருக்குது தமிழ் மீடியத்துக்கு. இதனோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா மட்டும் தான். இதில் மொத்தம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின் ஆன்சர் இருக்குது. இது தேவைப்படுறவங்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் I want history P D F message பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறேன். பத்தாயிரம் கொஸ்டின் நீங்கள் படிச்சுட்டு அதுக்கு டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்காக டெஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்புறம் ஆன்சருக்கு தனியாக தொகுத்து கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.